தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Kappies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு? சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். எதா இருந்தாலும் நீங்க அவங்கள சொல்லிட்டு செய்யுங்க, அவங்க கூடவே இருங்க, அவங்க எங்க போனா நல்ல காரியம் கெட்ட காரியங்களும் அவங்கள கலந்துக்கோங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். சில கேரக்டர் இருக்காங்க, நம்ம கார் வாங்க போறோம்னு அவர்கிட்ட சொன்னா வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யார்? சிம்மராசிக்காரர்களுக்கு செட் ஆகாத ராசி எது? காதல் எப்படி இருக்கும்? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? முக்கியமான டாபிக்கே என்ன இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் எதிரிகள் அப்படின்னு பார்க்கணும். உங்க வாழ்க்கையில உங்க ஜாபுல யார் அந்த குள்ளநரி? குள்ளநரி எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்கள்னாலே சார் என் வழி தனி வழி, இதெல்லாம் நீங்கள் தான். நீங்கள் இப்படி இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் உங்களை இப்படி சொல்லி சொல்லியே இப்படி ஆக்கிட்டாங்க. சிம்மராசிக்காரர்கள் உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியே, உண்மையை சொல்லப்போனால் சிம்மராசிக்காரர்களாக இந்த உலகத்தில் பிறக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளோ அடித்தாலும் அழக்கூடாது. ஏன்னா நீங்கள் சிம்மராசி. ஸோ சிம்மராசினால நீங்கள் தான் லயன், நீங்கள் தான் டான், இந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி லீடர் இப்படி சொல்லி வளர்த்திட்டாங்க. ஸோ அப்போ இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு லீடராக இருந்தால் ஒரு ப்ராஜெக்ட் ஜெயிக்கணுமா இல்லையா? அப்போ ஜெயிக்கிறவங்கள தானே கூட வச்சுக்கணும். அப்போ கூட வச்சுக்கிற ஜெயிக்கிறவன் யார் தான் மேட்ரு. அப்போ சிம்மராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொல்கிற பதிவில் யார் யாரெல்லாம் கூட வச்சுக்கிட்டே, இப்போ காரில் போயிட்டுருக்கேன் சார், காரில் ஒரு 4 பேரை கூப்பிட்டு போகிறோம். அந்த 4 பேர் யார்? எல்லாரையும் கூப்பிட்டு போக மாட்டீங்க. ஒரு பெரிய முக்கியமான பிஸ்னஸ் டீலு, நீங்கள் ஒருத்தர்ட்ட அட்வான்ஸ் வாங்க போகிறீங்க, ஒரு ஏதோ ஒரு பணம் தராங்க. அந்த பணத்தை யார் முன்னாடி வாங்குவீங்க? ரொம்ப நம்பிக்கைக்குரிய உங்களுடைய பலம்னு நினைக்கக்கூடிய ஆளுங்ககிட்ட தான் அதை ஷேர் பண்ணுவீங்க. அப்போ அந்த 4 பேர் யார்? அந்த 4 பேர். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரரே பாயிண்ட் நம்பர் 1. அதான் தான் இந்த 4 பேரில் ஒரு ஆள் அவர் தான். அடுத்து ரெண்டாவது 4 பேரில் ஒருத்தர் யார்? ரெண்டாவது ஒருத்தர் நம்ம கன்னிராசி. அடுத்ததாக மூன்றாவது ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசி. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்னால் தனுசு ராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்களுக்கு பர்ஃபெக்ட் செட் ஆகக்கூடிய, ஏன்னா 5 கூடிய யோகாதிபதி குருவினுடைய ஆள் அவர். தனுசு ராசிக்காரங்க பர்ஃபெக்டாக செட் ஆவாங்க இவங்கள். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் யாருன்னா கும்பராசிக்காரர்கள் நல்லா செட் ஆவாங்க. கும்பராசி சிம்மமும் கும்பமும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோ தூரம் வந்து ஃப்ரெண்ட் ஆவாங்க.
அதே மாதிரி சிம்மத்துக்கு யாருன்னா இந்த துலாமும் ரிஷபமும் ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன, சுக்கிரனுடைய ஆட்கள் இவங்கெல்லாம். ஸோ துலாம் வச்சுக்கோங்க, தனுசு வச்சுக்கோங்க, கும்பம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்களே இன்னொரு சிம்மம் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த 4 பேர் தான். அந்த 4 பேர், அந்த 4 பேர் மதிக்கும்படி நீ நானு நடக்கணும். அந்த 4 பேர் யார்? இந்த 4 பேர் தான். யார்? சிம்மத்துக்கு சிம்மமே, அப்புறம் துலாமு, அப்புறம் தனுசு, அப்புறம் கும்பம். நான் சொல்லும் போது ரைமிங்காக சொல்ல ஜாலியாக வச்சுங்க. ஓகே, வேறு யாரெல்லாம் நமக்கு ஆகாது? இருக்கவே இருக்கான் மீனராசி, நமக்கு செட்டே ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒன்று சொல்லிட்டு இருந்தால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒன்று சொல்லுவாங்க பாருங்க. யானையை கூப்பிட்டு வந்து நிறையா எவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் பண்ணலாம், யானைக்கு எவ்வளோ பெரிய ஹைலைட், யானையை கூப்பிட்டு வந்து வேற ஒன்று செய்யலாம். என்னடே யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்குது, இப்படி போய் திங்க் பண்ணுறியடா, அது அந்த மாதிரி தான். அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு என்டையராக டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறவங்க மீனராசிக்காரர்கள், அது அவங்களுக்கு செட் ஆகாது. சிம்மராசிக்காரர்களோட பலவீனம். அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரங்க கூட கரைச்சலை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு மகர ராசிக்காரங்க ஹலோ ஆ ஆமாம் ஆ ஹலோ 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 ஆ ஆமாம் அப்படிதான் கடைசி வரைக்கும் அவங்கள தான் பேசிட்டு இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க ஒரு ஃபோன் பண்ணி மகர ராசிக்காரங்க அந்த லைனில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மட்டுமே தான் ஆமாம் அது ஹலோ நான் சொல்ல வர்றதை டக்குன்னு வச்சுருவாங்க. ஒரு வார்த்தை கூட என்ன பேச விடலையா, ஃபோனை எடுத்தான் அவனே தான் பேசிகிட்டு இருக்கான், அவனே பேசி அவனே ஆரம்பித்து அவனே வச்சுட்டான். யார் தெரியுமா? சாட்சாத் மகர ராசி. உங்கள் கூட இருக்கிற மகர ராசி பாருங்க, உங்களால் முடிஞ்சால் பேச்சு கொடுத்து ஜெயிச்சிருக்கான் அவங்க கூட, உங்களால் ஜெயிக்க முடியாது. காரணம் என்னென்னா மகர ராசிக்காரர்கள் பேச ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட், ஆறுக்குடைய சனியினுடைய ஆள் அவர். ஸோ சனிக்கு சூரியனை பிடிக்காது, மகர ராசிக்கு உங்களுக்கும் அவங்க மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சிங்களேன், அப்படி நம்ம கம்பெனிலாம் ஒரு கார்பரேட்டு, யார் நீ? ஆக்சுவலாக நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏது இது கம்பெனி, என்னங்க ரொம்ப கீழே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி மகரத்துக்கு உங்களுக்கும் செட் ஆகாது. அதே மாதிரி விருச்சிகம், உலகத்துக்கே பிடிச்ச ஒரு ராசி விருச்சிகம். அந்த விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு வந்து சிம்மத்துக்கு செட் ஆகாது. காரணம் என்னென்னா நாளுக்குடைய பாதகாதிபதியுடைய ராசி அது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு ஏதாவது வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் சும்மா எமோஷ்னலாகவே நான் இவ்வளோ சொல்கிறேன், அப்போ கூட என் ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சிக்கவே இல்லைல்ல, நான் இன்னைக்கு வெட்டிங் டேன்னு சொல்கிறேன், இன்னைக்கு நீ லீவ் போடலாம் தானே, எம்மா டைரக்டர் விசிட்டுமா, காலைல 7 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு எப்படியாவது அவன் காலைல விழுந்தாதான் வந்துடுறம்மா, நீ இன்னைக்கு காலையிலேயே 7 மணிக்கு கோயிலுக்கு போனால் தான் உண்டு. சந்தோஷம்டா, ஏற்கனவே எப்போ வேலையை விட்டு அனுப்புறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், இன்னைக்கு வெட்டிங் டே கோயிலுக்கு போகிறேன்னு தெரிஞ்சா அதுக்கு பின்னாடி ஒருத்தன் வரான். இந்த கதையோட பிற்பகுதியில் யார் உங்களுக்குள்ள நெறியெல்லாம் சொல்லுவேன் நான், உங்களை யார் போட்டு கொடுப்பான் அது வரைக்கும் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்கார பெண்கள் மட்டும் சிம்ம ராசிக்கு செட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அடாடாடாடா ஒரே ஜாலியாக இருக்கும்.
என்ன வீட்டில் இவங்க டார்ச்சர் பண்ண, ஆஃபீஸில் அவங்க டார்ச்சர் பண்ண, ஒரே ஹாப்பி தான் அப்படிங்கிற மாதிரி. சிம்மராசிக்காரர்களுக்கு செட் ஆகாத ராசி எது? விருச்சிக ராசி. ஸோ அந்த விருச்சிக ராசியை மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இவங்க ஆகவே ஆகாது. ரைட்டுங்க, விட்டுருங்க. இப்போது சிம்மராசிக்காரங்க யாரை லவ் பண்ணலாம் அதை சொல்லுங்களேன். சிம்மராசிக்காரர்கள் கும்பராசி, நான் சொன்னேன்ல கும்பராசி, சிம்மத்துக்கும் கும்பம் அவ்வளோ தூரம் லவ்ஸுங்க, ஒரே காதல் தான். என்ன தோட்டங்கொண்டாரா சாவே டான் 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 அந்த மாதிரிலாம் அப்படி ஒரு லவ் உங்களுக்கு இல்லை. இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கிராமத்து லவ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த கும்பராசிக்காரங்க அந்த சூடி கொண்டாரா சாத்தி அதெல்லாம் அந்த ஏழாம் இடத்து கும்பராசி. கும்பராசிக்காரங்க ரொம்ப ஃபார்மலாக இருப்பாங்க. இத்தனைக்கும் அவன் உங்களுக்கு எதிரி யார்? சனியினுடைய சில்ட்ரன். ஆனால் மகரத்தை மட்டும் உங்களுக்கு எதிரியாக்கிட்டு கும்பத்தை உங்களுக்கு ஃப்ரெண்டாக்கி விட்டார் கடவுள். ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல கட்டாரி சூப்பராக லவ் பண்ணுவாங்க. என்ன இவங்களோட அவங்க காதல் வாழ்க்கை இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப செட் ஆகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்சாத் ரெண்டு கூடிய கன்னி ராசி தான். இந்த கன்னி ராசியை நீங்கள் எங்கே கொண்டு போய் போட்டாலும் அது பொழைச்சிக்கும். காரணம் என்னென்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க, கழுவுற மீனில் நழுவுற மீனுங்கிற மாதிரி எந்த ராசி வேணால் பாருங்கள், கன்னிராசி ப்ராப்ளம்னா அவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஆப்டாக பழகிட்டு போயிடுவாங்க. புதனுடைய ராசி இல்லையா? ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கன்னியை லவ் பண்ணாங்கன்னா, நாங்கள் கூட கன்னியை தான் லவ் பண்ணுறோம், இல்லை நான் அது சொல்லலை. ஸோ அப்போ ரெண்டு கூடிய கன்னி ராசிக்காரர்களை நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகும். அடுத்து யார் செட்டே ஆகாது? மகர ராசி செட் ஆகாது, விருச்சிக ராசி செட் ஆகாது. சிம்பிள். சிம்ம ராசிக்காரர்கள் யார் கூட சேரக்கூடாது, செட் ஆகாது. மகரம், விருச்சிகம், முக்கியமாக மகரம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அடுத்து உங்களுக்கு நண்பர்கள்னு பார்த்தா யார்? நான் சொன்னது தான், துலாம் உங்களுக்கு நண்பர்கள், கும்பம் உங்களுக்கு நண்பர்கள். எதிரிகள் யார்? எதிரிகள் மீனம் உங்களுக்கு ஜென்ம எதிரி, மகரம் உங்களுக்கு ஜென்ம எதிரி. ரைட். தொழில் கூட்டாளிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எது தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன், வெள்ளி, இது ரெண்டும் தொழில். தங்கம், வெள்ளி, இதெல்லாம் உங்களுக்கு தொழில். இதை சார் தங்க கடை வைக்கிற அளவுக்கா சார் இருக்கு? ஒரு பவுனு 1 லட்சத்துக்கு வித்துட்டு இருக்கான், இதில் நீங்கள் தங்க கடை வைக்கிறாங்களா? தங்க கடை நான் அப்படி சொல்லலை, ஃபுல்லாக கேளுங்க. அது வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, ஈக்விட்டியில் போடுறவங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, கிரிப்டோ கரன்சியில் பண்ணுறவங்க, இவங்களுக்கான நேரம் இது. தங்கம், வெள்ளி இதெல்லாம். வட்டி, பெரும்பாலும் வட்டி, தரகு. சில பேர் வந்து அடமானம் வச்சுட்டு கொடுக்கறது, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது சொல்லுவாங்கல்ல, பிளட்ஜிங் பண்ணி பிளட்ஜிங் பண்ணிட்டு அதை இது ரெனியூவல், அந்த மாதிரியான விஷயங்கள், மறு அடகு எடுக்கிறது, அடகை மீட்டு மறு அடகு பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள் இதெல்லாம். கலைப்பொருள், அழகு பொருள் இதெல்லாம் பண்ணால், சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா டெரகோட்டா பொம்மைகள் அதெல்லாம் வாங்கி வைக்கிறது. சில பேர் சாமி பொருள் இருக்குது பார்த்தீங்களா, இப்போது இந்த இது சாமி பொருள், இந்த விளக்கு, அப்புறம் வந்து சாமி பொருள்லாம் சொல்கிற இந்த ராஜோபச்சார சாமியுடைய பூஜை பொருட்கள், மேளம், சண்டை மேளம், அந்த மாதிரியான சாமி பொருட்கள் விற்பனை பண்ணுற கடை, வாசனை பொருள், சென்ட் அடிக்கிற கடை, சென்ட்டு, அதே மாதிரி கேளிக்கை விடுதிகள், டான்ஸு தான், பாட்டு தான், செட்டு தான், டிஜே, என்ன இன்னைக்கு பர்த்டே, celebrate your birthday, அதெல்லாம் உங்களோட மோடே வேறு. நீங்கள் ரொம்ப மாடர்னான ஒரு ஆள், நீங்கள் வந்து ரொம்ப ஃபன் பண்ணுற ஒரு ஆள், இதெல்லாம் நீங்கள் தான். கேளிக்கை விடுதிகள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். கேளிக்கை விடுதிகள், சுகம், இன்பம், ஜாலி, இதெல்லாம் படம் எடுக்கிறது, குறும்படம் எடுக்கிறது, ஸ்டுடியோ, செட்டு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். முக்கியமாக காரு, சிம்மராசிக்காரர்கள் காரு, கார் டெக்கரேஷனு, வீடு இன்டீரியரு, இந்த தொழிலெலாம் வரும். அப்போ இந்த தொழிலில் உங்களுக்கு செட் ஆகாத ஒரு ஆள் யார்? அல்லது உங்கள் கம்பெனிலே நல்லா போயிட்டு இருந்தேன் சார், என் பாஸ்லாம் நான் வந்தேன்னு வச்சுக்கலாம், என் பாஸ் ஃபோன் பண்ணி என்ன ராஜா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வரும்போது 2 இட்லி எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வா, இது மாதிரிலாம் சொல்லுவார் சார். அப்படி என்கிட்ட பிரியமாக பழகிட்டு இருந்த ஒரு ஆள் சார். வந்தாலும் வந்தாங்க சார், இந்த மீனராசிக்காரன் விருச்சிக ராசிக்காரன் 2 பேர் இருக்காங்க சார் எனக்குன்னே. அந்த மாதிரி இவங்க 2 பேர் தான் உங்களுடைய வாழ்க்கையில் யார் உங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இவங்க 2 பேர் சேர்ந்து உங்கள் லைஃப்பில் மீனமும் விருச்சிகமும் இல்லாமல் இவங்க 2 பேர் தான் குள்ளநரி. இப்போ இவங்க வந்து உங்கள் ஆஃபீஸில் இருக்காங்க அப்படின்னா இவங்க தான் உங்கள் பாஸ்கிட்ட உங்களை பற்றி போர்ட்ரேட் பண்ணுறது. சார் நான் ப்ரெசன்டேஷன் நான் போட்டேன் சார், பிரிண்ட் எடுத்துகிட்டு பிரிண்டர் மேலே வச்சுட்டு போனது ஒரு தப்பா, காலையில் வந்தோடனே எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்கிட்டேன் சார், அந்த ஆளும் அவர் தான் போட்டார்னு நினச்சி கையெழுத்து போட்டேன் சார். இப்படி இல்லாமல் சார் பச்சையாக திருடுறது அப்படிங்கிற மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கூச்சப்படாமல் அவசரமாக கேட்டார், ப்ரெசன்டேஷன் கண்ணு முன்னாடி இருந்தது, எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்கிட்டேன் அப்படின்றாங்க. எப்பா அது நான் போட்ட ப்ரெசன்டேஷன்ப்பா, அதுக்காக உங்களுக்கு ஃபோன் அடிக்க முடியுமா? காலைல 9 மணிக்கு ஃபோன் அடிக்கக்கூடாது இல்லையா? 9 மணிக்கு ஃபோன் அடிக்கக்கூடாதுன்னு யாரா சொன்னால் தெளிவாக ஏமாற்றுவாங்க. காரணம் என்னவென்றால் இவர்கள் தான் உங்களுக்கு ஆகாத குள்ளநரிகள். ஸோ இப்போது இப்படி சொல்லிட்டீங்களே சார், எனக்கு வந்து மீனம்தான் வந்து க்ளோஸ் பார்ட்னர், என்னுடைய 2வது க்ளோஸ் பார்ட்னர் விருச்சிகம், நான் என்ன செய்யறது? நான் லைஃப் பார்ட்னரே விருச்சிகமாக வச்சு சுற்றிட்டு இருக்கேன் சார், நான்லாம் என்ன செய்யறது? ஒன்றும் பண்ண முடியாது, சட்டம் தன் கடமையை செய்யும். அப்போ நான் வேறு சட்டத்திலிருந்து தப்பிக்க வழி இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே சட்டத்தில் ஆப்ஷன் உண்டு. அதுக்கு ஒரே வழி நான் மட்டும் தான் சொல்லுவேன். என்னை கான்டாக்ட் பண்ண என்ன பண்ணும்? கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட என் கூட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Guppies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.